வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம மாதுளம்பழம், மாதுளம்பழத்தோட தோல் இருக்குது பார்த்திங்களா, அந்த தோல் இதில் அவ்வளோ மருத்துவம் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து பழத்தை சாப்பிட்டு இந்த தோலை தூக்கி விட்டு எறிஞ்சிருவோம். ஆனால் இந்த மாதுளம்பழ தோலில் நம்மளுக்கு அவ்வளோ சத்து கிடைக்கிது. பழம் உள்ளே இருக்க பழம் கூட அவ்வளோ சத்து கிடையாது, இந்த தோலில் அவ்வளோ சத்து இருக்குது. இதை வந்து எப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம இந்த தோல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா காய வச்சுருங்க. அதை பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணி நீங்கள் அதை வந்து என்னென்னத்துக்கு யூஸ் பண்ணுறீங்களோ, நம்ம வந்து ப்ரெஷர் குணமாகுது, அழகுக்கு நம்ம வந்து அதை அந்த ப மாதுளம்பழம் எடுத்து எடுத்து நல்லா கொஞ்சம் நம்ம தயிர் விட்டு அதை நல்லா குழப்பி முகத்தில் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்து முகத்தை கழுவுனீங்கன்னா பிரகாசமாக இருக்கும். இது வந்து மாதுளம்பழத்தோட சிறப்பு. அதோட நம்ம வந்து சுகருக்கு, கொலஸ்ட்ரால், பிபி இதுக்கு எல்லாமே இந்த டீயை வந்து இதை வந்து நீங்கள் வந்து தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வைங்க. அதில் இந்த மாதுளம்பழ தோலை தூக்கி போடுங்க. ஒரு கால் பங்கு தோலை போடுங்க. போட்டு அதில் வந்து புதினா தழை ரெண்டு போடுங்க. போட்டு இஞ்சி ஒரு துண்டு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு ரெண்டு டம்ளர், ஒன்றரை டம்ளர், ஒரு டம்ளர் ஆகட்டும். அதை எடுத்து வடிகட்டி அதை குடிங்க. அந்த பானம் வந்து நம்ம மாதுளம்பழத்துக்கு பழமாக சாப்பிட்டிங்கன்னா கூட கிடைக்காது, அவ்வளோ ஹெல்த்தி உடம்பு கிடைக்கும். அதோட நம்ம வந்து உடலில் இருக்க புற்றுநோய் செல்கள் வர்றதை தடுக்குது. உடலில் இருக்க அத்தனை கிருமிங்களும் அதில் நம்ம உடம்புல உள்ள நம்ம கிருமிங்க எவ்வளோ கெட்ட கிருமிங்க இருக்கோ அவ்வளவுமே அழிக்குது. அது வந்து நல்லதை தான் செய்யும், கெட்டது எதாக இருந்தாலுமே அதை அழிச்சிரும். உடம்பு குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கனாலும் சரி, துவர்ப்பு இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அதை போட்டு கொடுங்க, குடிச்சிருங்க. இதை வந்து ஒரு ஏலக்காயும் தட்டி போட்டிங்கன்னா வாசம் இருக்கும், பிள்ளைங்க அழகாக குடிச்சிரும். இதே மாதிரி நீங்கள் வந்து அதை பவுடராக பண்ணி பவுட்ரு எடுத்து நீங்கள் அழகாக நம்ம சுடு தண்ணி கொதிக்க வச்சு அந்த பவுட்ரை போட்டு வெறுமையாக குடித்தாலும் சரி, இது வந்து உங்களுக்கு அவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணுது. இதில் ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டுக்கிட்டிங்கனாலும் வாசம் வரும். மற்றது வந்து நம்ம புதினா, மா நம்ம மாதுளம்பழ தோல், இஞ்சி போடுறது, அதோட ரெண்டு ஏலக்காயை தட்டி போட்டுக்கோங்க, வாசம் கம்முன்னு இருக்கும். இது கல்லீரலை வந்து குணப்படுத்துது.
கொலஸ்ட்ரால் எவ்வளோ என்ன பிரச்சனைங்க இருந்தாலுமே சரி பண்ணுது. ரத்தத்தை அவ்வளோ சுத்திகரிப்பு பண்ணுது. இவ்வளோ வேலை பண்ணுது இந்த மாதுளம்பழத்தோல். இது அத்தனையுமே இதை நீங்கள் புறக்கணிச்சிடாதீங்க. இது வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. அது பண் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை என்ன பிரச்சனை இருந்தாலுமே இது குணமாகும். அவ்வளோ ஹெல்த்தியானது இந்த மாதுளம்பழம். இதை வந்து நீங்கள் அழகாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்க யார் வேணுமா சாப்பிட்லாம். நீங்கள் வந்து நோய்க்காரங்க மட்டும்தான் சாப்பிடுவாங்க தேவையில்லை, மற்ற யார் வேணுமா சாப்பிட்லாம். செய்து பலனடைங்க. நன்றி, வணக்கம்.